வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் இனிப்பு கொழுக்கட்டை சாஃப்டாக வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் நான் வந்து மாவு வீட்டிலையே ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ண மாவு தான். இது கடை மாவு வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதனால் நீங்கள் வீட்டில் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசியை ஊற வச்சு ஈர மாவு ஈர அரிசி ஈர அரிசி ரெடி பண்ணி அதில் வந்து மாவை அரைச்சிடுங்க. மிஷினில் கொடுத்து அரைக்கிறத விட வீட்டிலேயே அரைச்சிட்டு அந்த மாவை சலிச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுக்கும்போது அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற மாவு வந்து அது அது எப்படி இருக்கும்னு தெரியல. அதனால் நான் வந்து வீட்டில் இருக்கிற மாவு தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் எடு இந்த மெஷர்மெண்ட்டில் ஒன்றரை டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து கால்படி அளவு. இந்த ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் வெல்லம், ஒன்றரை டம்ளர் மாவு. இந்த மாதிரி வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ண மாவு தான் இது. ஒரு இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். எள்ளு ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். நான் எள்ளு யூஸ் பண்ணலை. இது வந்து மாவு வந்து எந்த மாவு இருந்தாலும் வறுத்தணும் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் வீட்டில் வந்து மாவு ப்ரிப்பேர் பண்ணால் கூட ஈர மாவை அரைச்சி நம்ம வந்து ஜ ஜலிச்சு நீங்கள் வீட்டில் எப்போதும் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த மாவு வந்து வறுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு கெட்டு போகாது. அந்த மாவில் கொழுக்கட்டை செய்கிறப்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவு வறுக்காமல் நீங்கள் அப்படியே போட்டிங்க அப்படின்னா அது வந்து கொழுக்கட்டை வந்து ஹார்டாக இருக்கும். இதை நல்லா ஒரு வாசனை வர மாதிரி வறுத்துடணும். சூடு நல்லா மாவில் வந்து சூடு ஏறணும். நான் ஏற்கனவே இது வந்து நான் வறுத்து வச்சுட்டேன். வறுத்து ஆற வச்சு வச்ச மாவு தான் இது. எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது, அது அப்படியே இருக்கும். ஆறு மாதம் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம், அது பாட்டுக்கு இருக்கும். அப்பப்போ எடுத்து காய வச்சிட்டா போதும், ஈரம் இருக்காதுல்ல, அதனால் கெட்டு போகாது. இதை நல்லா நீங்கள் வந்து நல்லா சூடாகி நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ண மாவாக இருந்தால் கூட கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதனால் நீங்கள் இப்படி இழுத்தா வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ மாவு வந்து இந்த மாதிரி நம்ம இப்படி தள்ளும் போது நடுப்புற வரணும், இறங்கி வரணும் மாவு. இந்த இப்படி கிண்டும் போது தானாகவே மாவு இறங்கி வரணும். இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எப்போதும் வறுத்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அவசரத்துக்கு திடீர்னு நம்ம அந்த தண்ணி வெல்லத்தை காய்ச்சி இது பண்ணி ஈஸியாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மாவு வறுபட்டால் தான் அந்த கொழுக்கட்டை வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நான் வந்து ஒரு எடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் கம்மியாகவும் எடுத்துக்கலாம், அதிகமாகவும் எடுத்துக்கலாம். ஸ்வீட்டு வந்து அதிகமாக சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. இதுக்கு வந்து நான் ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளர் வெல்லத்துக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். நான் எடுத்துருக்கிற மாவு மாவு வந்து ஒன்றரை டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு மூணு டம்ளர் மூணு டம்ளர் இப்போயே வந்து நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி கல அளந்து ஊற்றி இது நல்லா கொதித்த உடனே வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு நம்ம மறுபடியும் இந்த மாவு போட்டு கிளறலாம். நீங்கள் மாவு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அந்த அளவு டபுள் மடங்கு தண்ணி எடுக்கணும். ஒன்றரை டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் வெ வெல்லம், மூணு டம்ளர் தண்ணி. அப்போ தான் வந்து நல்லா மாவு வந்து வெந்துடும். இதிலே பாதி வெந்துடணும். அப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வைக்கிறப்ப அதில் வே ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். பத்தாமல் போகாது, தண்ணி பத்தாமல் போகாது. இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம், கரைஞ்சால் போதும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டிடலாம். நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணி பத்தாமல் வச்சுட்டா தான் கஷ்டம், மாவு வேகாமல் போயிடுச்சுன்னா. இவ்வளோ மண் இருக்குது இதில். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தான், எப்படியாப்பட்ட வெல்லமாக இருந்தாலும் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தான் செஞ்சாகணும். இப்போ இதை மறுபடியும் அந்த பாத்திரத்தை வச்சு இந்த வெல்லத்தை தண்ணியை இதில் ஊற்றிடலாம். இதில் இப்போ நம்ம ஏலக்காயை போட்டுடலாம். ஒரு பிஞ்ச் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் ஸ்வீட்டுக்காக. ஸ்வீட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ தேங்காயை இதிலேயே போட்டுடலாம். ஒரு மூடி தேங்காய் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதை கொட்டி நம்ம கிண்டிடலாம். கட்டி விழுந்தாலும் எல்லாம் கரைஞ்சிரும். ஏன்னா வ மாவு வறுத்துட்டோங்கிறதுனால ஒன்றும் ஆகாது. ஏற்கனவே வறுபட்டுருச்சுல மாவு, அதனால் கட்டி விழாது. நம்ம ஆற வச்சு பிசைஞ்சு தான் செய்ய போகிறோம். பச்சை மாவாக இருந்தால் தான் அது வந்து கட்டி வந்து உடப்படாது. இது வந்து நல்லா வேக வேக இதாகிடும்.
இப்போ வந்து நல்லா கிண்டியாச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு ஆறுன பிறகு தான் நம்ம வந்து அதை பிசையணும். அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்துடும் நல்லா. இந்த மாதிரி தண்ணி வற்றினோடனே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து மாவு நம்ம ஆறிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம பிடிச்சி வச்சிடலாம். தண்ணி தொட்டுக்கோங்க. சூடாக இருக்குங்கிறதுனால நான் தண்ணி தொட்டுக்கிறேன். நல்லா ஆற வச்சுருங்க. நீங்கள் சர்க்கரை வேணும்னா ஈக்குவலாக போட்டுக்கலாம். ஒன்றுக்கு மூணு டம்ளர்னால் ஒன்றரை டம்ளர் சர்க்கரை நான் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேணும்னாலும் போட்டுக்கோங்க. மாவு நல்லா வெந்திருக்கு. அதனால் வந்து அங்கே வேகிறதுக்கு ஈஸியாக சீக்கிரம் வெந்துடும். மைல்டாக தான் இருக்குது. இந்த சர்க்கரை வெல்லத்தோட அளவு வந்து கரெக்டாக இருக்குது. இதே மெஷர்மெண்ட்டு போடுங்க நீங்கள். ரொம்ப அதிகமாக இல்லை, கம்மியாகவும் இல்லை. ஒன்றரை டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் வந்து சரியான அளவாக இருக்குது. திகட்டாமல் நான் அளவு சரியான டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது. மாவு வந்து நம்ம கிண்டும் போதே பாதி மாவு வெந்துடும். அதனால் கட்டி விழுந்தால் கூட நீங்கள் நல்லா அழுத்தி பிசைஞ்சு கட்டி விடாது. மாவு வறுத்துட்டா கட்டி விடாது.
இது நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. அப்படியே ஈவினிங் செஞ்சிங்கன்னா கூட மறுநாள் காலை வரைக்கும் இருக்கும். ஏன்னா நீங்கள் ம காலையில் எழுந்திரிச்சோடனே இட்லி பானையை நீங்கள் சூடு பண்ணிட்டீங்கன்னா அந்த கொழுக்கட்டை வந்து கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டியதில்லை. காலையில் செஞ்சால் ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். பசங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த ஆயில் ஐட்டம்லாம் கொடுக்காம இந்த மாதிரி நீராவியில் வேக வைக்கிற இந்த மாதிரி கொழுக்கட்டை, புட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. மாவு வந்து எடுக்கும்போது கையில் ஒட்டலை, அந்தளவு கரெக்டாக வெந்துருச்சு. இதில் வேகிறப்ப இப்போ மறுபடியும் இன்னொரு தடவை வேகிறப்ப நல்லா சாஃப்டாகிடும், வேகாமல் இருக்காது. பிடிக்கலாம். இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிறதுனாலும் பிடிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பசங்களுக்கு அந்த மாதிரி வித்தியாசமான ஷேப்லனா உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. அதாவது வெல்லம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அயன் சத்து அதிகம் இருக்குது. தேங்காய் நல்லா ஒரு மூடி தேங்காய் போடலாம். இப்போ சாஃப்டான ஸ்வீட்டான கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதும், ரொம்ப நேரம் இல்லை. ஒன்றரை டம்ளர் மாவில் நம்ம இவ்வளோ கொழுக்கட்டை செஞ்சுருக்கோம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ வெந்துருச்சு. மா இப்போ ஆறினோடனே நம்ம எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி வைக்கலாம். இப்போ எடுத்தாச்சு, நம்ம வேக வச்சாச்சு. கொஞ்சம் ஆறின உடனே நீங்கள் ஒரு பாத்திரத்தில் இது பண்ணி வைங்க. எடுத்த உடனே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் வந்து நல்லாயிடும். சூடோடு எடுத்திங்கன்னா கை சுட்டுடும். சுவையான சாஃப்டான இனிப்பு கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு ஆரோக்கியமான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.